அப்பா வந்துருச்சு. இதுல வரதுக்கு நம்ம ஒரு டிராக்டர் பிடிச்சே வந்திருக்கலாம். எங்க அக்கா அக்கா அக்கானா அக்கா அக்கா பாத்தாருங்கக்கா, நீங்க எங்களுக்கு எல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஏய், அக்கா மேல அன்லிமிட்டடா போற?
இல்லண்ணே, நமக்குள்ள என்னண்ணே
இது என்ன புறம்போக்கு நிலமாடா ஆளாளுக்கு வளைச்சு போடுறதுக்கு?
இதான் ஊடா? ஏய் பைட்ட குடுறா.
எங்க அப்பா எம்மா பெருசு.
ஏன் எதரா சொல்ற?
வீட்டை சொன்னே.
அதானே பார்த்தேன்.
என்னய்யா ஊடு இம்மா பெருசா இருக்குது, ரேட்ல ஒழுங்கா பேசுனியா?
ஆமா, ஒரு அண்டா நிறைய பேசிருக்கேன், வந்து அள்ளிட்டு போறியா?
சரி சரி,
வந்தோடனே ரேட்டை பேசினா எப்படிமா?
அதுக்கு தானே வந்திருக்கிறோம்.
இது ஒரு பெரிய கான்ட்ராக்ட். உங்க சேட்டையெல்லாம் மூட்டையில இட்டு மூலையில ஓட்டிட்டு பக்கா வேலை பார்க்கணும்.
ஓகே
அண்ணே, ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது, இதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது.
குறைச்சி சாப்பிட்டேன்னா இந்த கொழுப்பு இருக்காது உனக்கு.
அத்த நீ சொல்ற.
ஆம்பளை பசங்க மூஞ்சி பார்த்து பார்த்து அழுத்து போச்சு.
நாலு பொம்பளை பிள்ளைங்களை வேலைக்கு போட்டா எப்படி இருக்கு?
எல்லாம் 4 மாசம் 3 மாசம் வகுத்து தள்ளிக்கிட்டு இருக்கும். இந்த இவரெல்லாம் கோயம்புத்தூர்ல வீட்டுல போய் பட்டி வரனா பக்கத்து வீட்டுல இருக்க குட்டியை பாக்குறாரு, கடைசியில முட்டியை பார்த்து விட்டாங்க. இந்த இவர் வயசுக்கு 20 வயசு பொண்ணு உஷார் பண்ண பாக்குறாரு.
21
ரொம்ப முக்கியம் ஒரு வயசு.
ஐயா கவனு கிடங்க, இது வரைக்கும் எப்படியோ தெரியாது, இன்னில இருந்து நானும் உங்க டீம்ல ஜாயின் ஆயிருக்கிறேன். ஒழுங்கா வேலை செய்யணும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. ஓகே?
அது என்னக்கா புது கட்டுப்பாடு?
அது குடும்ப கட்டுப்பாடு. 3 உடி அரிசி 30 ரூபாய் கொடுப்பாங்க.
தம்பி, உங்க பேரு கெட்டு போகாம நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப என்ன செய்யுங்க, பேரை எழுதி பிரிச்சுக்குள்ள வச்சு பூட்டிட்டு அந்த இடத்துல சேர் போட்டு உட்கார்ந்துக்குங்க.
நல்ல ஐடியாவா இருக்க.
ஐயோ போதையா, வா வா, ஓனரை பார்த்து எல்லாம் ஓகே பண்ணலாம் வா.
ஓனரை பாக்குறாளா? பெருசு, முதல்ல வாழை சுருட்டி மூடி வச்சுக்க.
மூடி வச்சுக்கிறேன்.
முதல்ல உன் வாழை சுருட்டி நிறு. நீ
எங்க சுருட்டி?
யார் அவன்? குல்லா
இல்லங்க, வெளிய போங்க.
இதுக்கு தான் அட்வான்ஸ் வாங்கி வரலாம்னு சொன்னேன், கேட்டியா நீ?
ஏண்டி நம்ம பாக்குற வேலைக்கு அட்வான்ஸ் ஒரு கேடாடி சும்மாடி.
இங்க பாருங்க, இந்த பில்டிங்க்கு டிங்கரிங் பட்டி பார்க்க வந்திருக்கோம்.
முதல்ல ஓ மூஞ்சிக்கு பட்டி டிங்கரிங் பார்க்கணும்.
ஏற்கனவே 10 வாட்டி பார்த்தாச்சு.
10 தடவை பார்த்து இந்த ரிசல்ட் தான்.
சொல்லிட்டே இருக்கல, வெளிய போங்க போங்க.
வாடி சேம்பட நிறைய தடவை பார்த்து
சொல்றது புரியலையா? நின்னுட்டு இருக்கீங்க, போங்க வெளிய.
ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், அவங்கள நான் தான் வர சொன்னேன், போங்க உள்ள.
போயா போ.
இவங்க தான் இந்த ரோஜா மாலையோட ஓனர் ரோசி.
அப்படியா ரோசியா? ஐயோ எனக்கு ரொம்ப ராசி. வாங்க வாங்க வாங்க.
பம்ப் அடிச்சது போதும், தண்ணிய வந்துட போதும்.
நானும் ஒரு வாட்டி கை
ஒரு கிழவி இருக்கு, அங்க போய் கை சும்மா சார்ஜ் ஏத்துனடி.
மொத்த பேட்டரியை புடிங்கிருவேன் சாக்கறத.
உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணாலும் எப்ப வேணாலும் எங்கிட்ட கேளுங்க, எவ்வளவு வேணாலும் வாங்கி தரேன்.
அது போதுங்க.
அந்த அட்வான்ஸ்.
அடி நான்சென்ஸ், அட்வான்ஸ்லயே இருப்ப.
சும்மா வந்ததே அதுக்கு தானே.
அட்வான்ஸ் தானே, தரேன் தரேன், கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் தரேன். நீங்க தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், உள்ளேயே எல்லா வசதியும் இருக்கு. வேலையை இன்னைக்கே ஆரம்பிச்சிருங்க, பணத்தை பத்தி கவலையே பட வேண்டாம்.
தங்கமான மனுஷனா இருக்காரு.
அந்த அட்வான்ஸ் ரூமுக்கே அனுப்பிச்சு விட்டுருங்க.
கொடுத்து வச்ச மகாராஜனியா 2 பேரும் ஓட்டிட்டு போறாரு. நம்ம இதவே ஓட்டி நம்மளும்.
ஐயோ, ஆளா பிறந்ததுக்கு பதிலா அந்த பாலா பிறந்திருக்கலாம் போல இருக்கே.
ஆடு பறந்தோடி வரும் பாலு.
தாத்தா, அந்த காக் கொஞ்சம் எடுத்து போடுங்களேன்.
தாத்தாலாம் சொல்லக்கூடாது, டார்லிங்னு சொல்லணும்.
ஓ சாரி டார்லிங்.
நான் வந்த இடத்துல வேலையை பார்க்க சொன்னா ஆளுங்களை பார்த்துன்னு படுத்துன்னு இருக்கிற.
பாப்பாங்களுக்கு பால் பொறுக்கி போட்டுட்டு இருக்கேன்.
போதும் பொறுக்கி.
பொறுக்கியா?
பால பொறுக்கி போட்டது போதும்னு. ஏந்திர ஏந்திர வேலையை பாரு. சின்ன பசங்க தான் அப்படி இருக்காங்கன்னா பெருசு நீ எப்படி பண்ற?
Sorry sorry sorry.
ஏந்திருக்கிறதுக்கே 7 நாள் ஆகும் போல இருக்கு. இதுல டார்லிங் வேற. வந்து சாட்டு போட்டு வேலையை பாரு.
வரேன் வரேன் வரேன்.
ஏய், பெயிண்ட் அடிக்கணும் சைட் அடிச்சுன்னு இருக்கிற. மூஞ்சில பெயிண்ட் படுறது கூட தெரியல பாரு மூதேவி.
என்னது மூஞ்சிலியா? டேய், செவுத்துல பெயிண்ட் அடிக்க சொன்னா மூஞ்சில அடிக்கிற முள்ளங்கி முக்கா செவுத்துலடா.
இதெல்லாம் வச்சு நான் எப்படிதான் மெயின்டைன் பண்ண போறேனோ தெரியல.
நீ அண்ணனை மெயின்டைன் பண்ணுங்க, இதுங்களை நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ஐயா, உன் மூஞ்ச உடைக்கடா. கேப்பியா?
ஏய் இருப்பா இருப்பா, எதுப்பா என்ன போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க?
இங்க வானா. அவன் என்ன கேட்டான்னு தெரியுமா?
அடிங்கோயால அப்படியே சொன்னா.
அண்ணா நிறுத்துங்க நிறுத்துங்க, நீங்க போங்க, நானே அவனை டீல் பண்ணிக்கிறேன். அண்ணா ஒரு நிமிஷம், இந்த விஷயத்தை வேற யாருக்கையும் சொல்லிடாதீங்க.
சொல்லிட்டாலும் கிளு கிளுங்க
என் கையாலே உன்னை அடிச்சு கொல்றேன்டா. அப்பதான் என் ஆத்திரம் தீரும்.
நிறுத்தியா நிறுத்தியா நிறுத்து. எதுக்கு என் தம்பி போட்டு இந்த அடி அடிக்கிற?
அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா?
என்ன சொல்லட்டுமே, பச்சை மண்ணை போட்டு இப்படி பிணையற.
அண்ணா இந்த விஷயத்தை நீங்க கேட்டா நீங்களே நாலு அடி அடிப்பீங்க.
என்ன செஞ்ச?
இப்ப வந்து கேட்டையா? ஏன் கேளு.
என்ன?
வெடி காத்தால 6 மணிக்கு அடிக்க ஆரம்பிச்சவன் அடமலை மாதிரி விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். ரெண்டு டைம் உச்சா கூட போயிட்டேன். நீ ஏன் கேளு.
உச்சா போற அளவுக்கு ஏன்டா அடிக்கிற?
கனெக்ஷன் கொடுக்க சொல்றானே.
நல்ல விஷயம் தானே, கொடுக்க வேண்டியதானே.
அண்ணா அவன் கேபிள் கனெக்ஷன் கேட்டா கொடுக்கலாம், வாட்டர் கனெக்ஷன் கேட்டா கொடுக்கலாம், அவன் வந்து கேஸ் கனெக்ஷன் கேட்டா கூட கொடுக்கலாம். ஆனா என் பொண்டாட்டிக்கும் இவனுக்கும் கனெக்ஷன் கொடுக்க சொல்றானே.
சிங்கிள் பேசா இருக்கிறேன்னு 3 பேசா இருந்தா நல்லா பவரா இருக்குமே நினைச்ச தப்பா?
தப்பே இல்லடா. டேய் இவனை அடிச்சா பத்தாது, பீஸ் கேரியரே புடிங்கடா.
வெடிச்சாலும் பரவாயில்ல, அடுத்த லைசன்ஸ்லயே வண்டி ஓட்ட பாக்குறேன். இவனுக்கெல்லாம் உச்ச வர அளவுக்கு அடிக்க கூடாது, ஆய் வர வரைக்கும் அடிக்கணும்.
இந்தாடா உழைக்கிற புள்ள நல்லா தின்னு. என்னடா சாம்பார் காரமா இருக்குதா?
அது இல்லக்கா.
கறி போடலையான்னு கவலையா இருக்குதா?
அது இல்லக்கா.
அப்புறம் என்னத்துக்குடா கண் கலங்குற?
கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் கழிச்சு உனக்கு குழந்தை பிறக்கலன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா.
அது என்னடா பண்றது, அதெல்லாம் நம்ம கையில இருக்குது, எல்லாம் சாமியா பார்த்து குடுக்கும்.
அக்கா.
என்னடா?
அண்ணன் உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வரப்பதான் நீங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டீங்க.
அது சொல்லிச்சா உன் கையில? ஆமாண்டா, அப்பெல்லாம் அது என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடும். நான் கூட யோசிப்பேன், என்னடா டாவடிக்கிற மனுஷன் அக்கான்னு கூப்பிட்டேன்னு சாக்கா இருக்கும். அப்புறம் பழக்கத்துலயே எல்லாம் அப்படியே வந்துச்சு.
அக்கா நானும் உன்னை அக்கா அக்கா தானே கூப்பிடுறேன்.
ஆமாண்டா, வயசுல சின்ன வேலை நீ.
நானும் வெள்ளை அடிக்க தானே வந்திருக்கிறேன்.
வேற என்னடா வேலை தெரியும் உனக்கு?
நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாமா?
மூதேவி மூதேவி மூதேவி, என்னடா போற வரதெல்லாம் பல்லு இழிக்குது.
ஓடி போயிடலாம், நான் மட்டும் போயிட்டேன்.
பரதேசி பண்ணாடா, உனக்கு சோறு வச்ச பல்லு என்ன சொல்லணும்?
நான் ஓடி போயிடலாம், நான் மட்டும் அடிக்கிறேன். இதெல்லாம் துரோகம்.
புருஷன் கொஞ்சம் குள்ளமா இருந்தா இப்படிதான் ஒட்டடை குச்சில ஓடி போலாமான்னு கேக்குது. ஐயோ, எத்தாலும் எழுத்து பண்ணடா போடா, சாம்பார்ல விஷத்தை வச்சிருக்கணும்.
கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.
இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டை பாடு நீ.
அடிக்குது குளிரு.
போகுது எங்க உயிர்.
ஐயோ,
அதுக்கு குளிரே பரவாயில்லடா.
என்னடா நான் வேணா பாட்டா?
என்ன பாட்டு பாடுற? சரி பாடு.
ஆ பாடு
இப்ப பாரு. நேத்து ராத்திரி அம்மா,
இன்னைக்கு ராத்திரி உங்க அப்பாவா? ஏன்டா ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க? நீ எல்லாம் பாடி.
அண்ணே, நான் பாடுறேனே.
போய் பாடு.
பாடு பாடு பாடு.
நிலா காயுது.
என் மண்டை தான் காயுது.
டேய், என்னடா பாட்டு பாடுறீங்க? ஒரு தமிழ் பாட்டா பாடுங்கடா. என்னடா வாயிலே வயலையும் வாசிக்கிற? பேயா? எங்க
ஆயா இல்லடா, ஆயா.
ஆயா. ஏய் கும்பகோணம் குந்தானே, டெரரா பார்த்தா பயந்துருமா? குடுத்தேன் கும்முடி பொண்ணு போய் விழுந்துருவான்.
ஆமா,
நாங்கெல்லாம் பேயோடய பாய போட்டு படுத்து அதுக்கு 10 மாத குழந்தையும் கொடுத்து போகும்போது பேய்க்கு பேமெண்ட் கொடுத்து விடுறவங்க.
நாங்கெல்லாம் பேய பார்த்து மிரண்டுகிட்டு இருக்கிறோம். நீ என்ன சாதாரணமா உட்கார்ந்துட்டு இருக்கிற, உனக்கு பயமே இல்லையா?
அதானே.
போடா, இத்தனை வருஷமா அதோட தான்டா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
பேயோட குடும்பம் நடத்திட்டு இருக்க.
யாருன்னு சொல்றீங்க?
வேற யாரு, என் பொண்டாட்டியோட தான்.
கரெக்டா சொன்னேனே.
என்னடா கரெக்ட்? யோ, என்னய்யா சொன்ன? பொண்டாட்டி பேய் மாதிரியா? உள்ள வாயா, உன் குறவளைய கடிச்சு துப்புறேன். டேய், எதுக்குடா உட்கார்ந்திருக்கீங்க? ஏந்து போங்கடா. அம்மா போம்மா.
அதான் போறேன். இந்த கிழவி சின்ன வயசுல நல்லா தான் இருந்திருப்பா போடும். மூக்கு முடியும் அப்படியே நயன்தாரா மாதிரியே இருக்கு.
இருக்கு இருக்கு.
எங்க போனானுங்கன்னே தெரியல.
அக்கா அக்கா அக்கா, ரொம்ப போர் அடிக்குதுக்கா.
அதுக்கு நான் என்னம்மா பண்றது? ரெண்டு குடம் வேணா வச்சு தண்ணி அடிங்களேன்.
வெளியில ஒரே மழையா இருக்குக்கா, எங்கேயுமே போக முடியல.
சரி, டிவி பார்க்க வேண்டியதுதானே?
ஐயோ, டிவி கூட வரல.
ஐய, இப்ப என்ன உங்களெல்லாம் குஷிப்படுத்தணும் அவ்வளவுதானே?
ஆமா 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 ஆமா.
ஓனரை குஷிப்படுத்தாம என்ன ஒட்டடை அடிக்க வேண்டியிருக்கு? என்ன சேனல் தானே பார்க்கணும்? ஒரு சேனல் என்ன 4 சேனல் காட்டுறேன் வெரைட்டி வெரைட்டியா. இதுங்கெல்லாம் எதுக்கு இருக்கு தண்டா? ஏய் எங்க போற?
என்னக்கா
வா வா வா, இதெல்லாம் இன்னைக்கு பந்து.
பந்தா
வந்தா?
எங்க மத்ததெல்லாம்? ஏய் வாங்க வாங்க வாங்க, சொல்றது கேளுங்க.
என்ன?
ஓனருக்கு போர் அடிக்குதான், அவங்கள நீங்க எல்லாம் சேர்ந்து என்டர்டெயின்மெண்ட் பண்றீங்க. ஓகே?
ஏண்டி அவங்கள என்டர்டெயின் பண்ண நாங்க என்ன குரங்குத்தியா நடத்திக்கிட்டு இருக்கோம்?
ஐயோ, துட்டு குடுக்கறவங்க அவங்க சொல்றது செய்ய வேண்டியதானே, உனக்கு என்ன நோவுது?
உடனே ஆரம்பி.
வாங்க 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 வாங்க, அப்படியே அந்த ஆடியன்ஸ் சீட்ல உட்காருங்க.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
Performance start. அண்ணா நீயே வந்து ஓபனிங் பண்ணுனா.
சில மூத்தவர் சைஸ்ல முத்தனவர்.
அசத்திடுறேன், வந்தேன்.
ஸ்டார்ட்.
இப்ப நாம செய்ய போறது நாட்டுக்கோழி பிரியாணி செய்வது எப்படி?
நாட்டுக்கோழினா எந்த நாட்டுக்கோழி?
நம்ம இந்திய நாட்டுக்கோழி.
அப்ப ஜெய்ஹிந்த்னு கத்தும். ஏன்னா கொக்கரக்கோன்னு கத்தாது நம்ம நாட்டுக்கோழில.
கோழியை எடுத்து அதை கட் பண்ணி நறுக்கி அதை சமைக்கும் போது அதை துண்டு துண்டா வெட்டி பிரியாணி பாத்திரத்துல போட்டு நல்லா வேக வைக்கணும். ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த கோழி பீஸை எடுத்து வாயில வச்சு ஒரு கடி. ஐயா, வேகவே இல்லை.
ஏ அடுப்பு அணைஞ்சிருக்கு.
Oh, I am very sorry.
கோழி ஒண்ணுக்கு போய் அணைஞ்சிருக்கும்.
அடுத்த வாட்டி ஒண்ணு கடிக்காத கோழியா பார்த்து பிடிச்சு. என் பர்ஃபார்மன்ஸ் போதுமா?
போதும்னா நீ உன் பிளேஸ்க்கு போ. வா வா, அடுத்து யாரு? சத்யா வா. என்னடா இது ஒரு மார்க்கமா இருக்கு?
ஐயோ, பட்டை கிளப்புறன்னு மூட கிளப்பிட்டு இருக்கானே. இங்கிலீஷ் சேனல் ஆஃப் பண்றி, ஆஃப் பண்றி.
பொம்பளை பிள்ளைங்க முன்னாடி எப்படி ஆடுறான் பாரு மூதேவி. நீ சோலோ பெர்ஃபார்மன்ஸ் வேணா, ரெண்டு பேரும் சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
வாங்க வாங்க வாங்க. நான் பாட்டானே?
நீ பாடு, என்னால பேசத்தான் முடியும்.
சரி சரி,
நல்ல பாட்டா இருக்கணும். உருப்படிலாம் பாடி செருப்படி வாங்கி கொடுத்தா பாத்துக்க.
நான் ஒரு சிந்து.
ஐயா அந்த பக்கம் சிந்து.
இந்த பாட்டு கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் மேடம். கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு, எதுக்கு?
நசுக்கு. அதுக்கு ஒரு பட்டிமன்றமா? கட்டெரும்பு பூந்தக்கலாமா பாட்டு? இப்ப என்ன சித்தர்
அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி புது பாட்டுல இருந்து போயிடலானே.
பாடு.
புலி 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 புலி.
ஒரு கிலோ எவ்வளவுன்னு போடுறீங்க?
அந்த புலி இல்லனே,
புலிக்கு நாங்கெல்லாம் பலி ஆயிட்டு போறதா?
அங்க பாருங்க சிரிக்கிறாங்க.
அப்பதான் நீ வேமா முடிப்பேன்னு.
மனோ வாமா.
Welcome back. அவனா இவனா? இன்றைய தலைப்பு பெண்களுக்கு அதிகம் தொல்லை தருவது சாமியாரா மாமியாரா? இந்தாங்க மாமியார் பத்தி நீங்க பேசுங்க.
அது வந்து
தள்ளுங்க.
ஏய், என்ன அவன் மேல போய் உட்கார்ற?
Okay okay, no problem.
அதாவது
super super. Okay okay, அவர்கிட்ட விடுங்க, அவர்கிட்ட விடுங்க.
ஏய், அந்த பொண்ணு எங்கடா பேசுச்சு?
நோ நோ, நல்லா பேசுனாங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அதாவது போன வாரம்
பிரமாதம் பிரமாதம், சூப்பர் சூப்பர்.
பேசவே இல்லப்பா.
ரொம்ப ரொம்ப ஃபேன்டாஸ்டிக்கா பேசுனீங்க. மைக் அந்த குட்டி பாப்பா கிட்ட கொடுங்க. மா, நீங்க சாமியார் பத்தி பேசுங்க.
அதாவது
எக்ஸலண்ட், பின்னிட்டீங்க. சூப்பர் சூப்பர்மா. சாமியாரை பத்தி பெண்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
அதாவது தாண்டவே மாட்டேங்குது ப்ரோகிராம். ஏய் பேச விடுறா.
நோ நோ, சாமியார் பேச வரல மாட்டார், ஸ்ட்ரைட்டா பூஜை தான்.
ஏய் மொத மைக் என்கிட்ட கொடு.
இந்த சாமியாரை நீ வச்சுக்கோ.
டேய் நீ ப்ரோகிராம் நடத்துனது போதும், போய் உட்காருன்ற. என்னது இது? ஐயோ
டைனோசர் வருதுடி.
ஆளு முக்கா கிலோ தான் இருக்கேன், ஆக்ஷனை பாரு.
ஐயோ
ஆத்தாடி,
என்ன இவன் கக்கூஸ் போன கங்காரு மாதிரி வரான்?
ஐயா போடா போடா.
முதல்ல மாவு மோகம் முடிக்கிறானே.
டவுசர் இல்லடா, டைனோசர். ஏய் அது ஏன் பொண்டாட்டி?
ஐயா, ஏய் பொம்பளைங்க முன்னாடி அசிங்கப்படுத்தாத. வாடா அப்படி.
நீ
இல்ல.
சரி, பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓகே, எல்லாம் நல்லா தான் பண்ணீங்க. பாப்பாங்களே இன்னும் கொஞ்சம் சிரிக்க வைங்களேன்.
ஏய் சாரு சாரு
சார் வராரு, அவர் கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாரு போல இருக்குது. என்ன டிவி சார் நீங்க?
நானா ஆக்ஷன் டிவி. ஏயா உங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? வீட்டுக்கு வெளியே அவ்வளவு வேலையை விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒழுங்கு மரியாதையா போய் வேலை பாருங்க.
யோ போங்கடா, என்ன வேடிக்கை பாக்குறீங்க? எல்லாம் போங்க, வேலையை பாருங்க.
அன்னைக்கு நான் கேட்டனே, கொஞ்சம் யோசிச்சு பாத்தியாக்கா?
யோசிச்சு பாப்பாங்க, இருடா உன்னை வச்சுக்கிறேன்.
அதத்தான் நானும் சொல்றேன்.
செருப்பால.
ஏய் வேகமா போடியே, எல்லாருக்கும் பசி வயிற்று கில்லு எனக்கு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
வாயா, நல்லா சுட சுட சாப்பிடணும், அப்பதான் சோறு ருசிக்கும்.
அக்கா ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
என்ன கண்ணு? நாமா என் வீட்ல மீல்ஸே ரெடி, நீ இப்பதான் காய் நறுக்கின்னு இருக்க.
இங்க வந்து உட்காருங்க.
இந்த சேர்ந்துருச்சு இல்ல, இன்னி சாப்பிட்ட மாதிரி தான்.
அக்கா உங்க குழம்பு வாசனை இருக்கே, ஐயோ சூப்பர் அக்கா.
பாருடா.
பாத்தியாயா?
அக்கா எப்பவோ உங்க வீட்டுக்காரர் உங்க பின்னாடி சுத்தி சுத்தி வராரே, அதுக்கு என்ன மந்திரம் போடுறீங்க?
அத்தை சொல்றேன் இரு. போயா சோறு ஆறிட போ, சாப்பிடு.
பளிச்சுன்னு உன்னை பார்க்க விட மாட்டே, உன்னையவே எத்தனை நாளைக்கு தான் பாக்குறது.
நாங்க லேடிஸ் பேசின்னு இருக்கிறோம்ல, பொண்ணை பார்த்தா அப்படியே நின்னுடுவியே.
அக்கா நீ சொல்லுக்கா.
எல்லாம் சமையல்ல தான் இருக்குது.
அப்படியா?
நல்லா சமைக்காத பொம்பளையும் ஒழுங்கா ஒழுங்காத ஆம்பளையும் நல்லா இருந்தா சரித்திரமே இல்ல.
ம்
அதுவும் இந்த சமையல்ல இந்த வெள்ளாட்டு கறி இருக்குது பாரு, முக்கியமா தலைக்கறி.
ம்
அதை எடுத்து நல்லா வறுத்து வச்சேன்னு வச்சுக்கோ, புருஷன் உன்னை செம்மறி ஆடு மாதிரி சுத்தி சுத்தி வருவான்.
அப்படியா?
ஒரு புடி தலைகறி 15 கட்டு முருங்கைக்கு சமம். இந்த மேட்ரு டைரக்டர் பாக்யராஜ் கூட இன்னும் தெரியாது. நான் உன்னாண்டதான் சொல்லி இருக்கிறேன், மனசுலயே வச்சுக்கோ. என்ன
தேங்க்யூக்கா.
இந்த நாட்டுக்கோழி இருக்குது பாரு, நாட்டுக்கோழி, அதை அப்படியே புடிச்ச ரெக்கையெல்லாம் உரிச்சு பீஸ் பீஸா போட்டு மசாலாவை தடவி கடாயில போட்டு பொரிச்சு எடுத்து வச்சேன்னு வச்சுக்கே, பக்கத்துல அப்படியே ஒரு நண்டு சூப்பு, அவ்வளவுதான்.
சொல்லுங்க.
ராஜா சார் உன்னை விடவே மாட்டாரு. ரிசல்ட் ஒரே நாள்ல தெரிஞ்சிடா பாத்தீங்க. கல்யாணம் மாத பொண்ணு வச்சுன்னு இதெல்லாம் பேசுறோம், எனக்கு அப்படியே வக்க வக்கமா வருது. நீ கூட எங்க வீட்டுல தலைகறி குழம்புதான்.
வெக்கத்தை பாரு.
அக்கா, எனக்கு ஒரு டிப்ஸ். லவ்வரை நாங்க கரெக்ட் பண்ண என்ன வழி?
அதுக்கும் நிறைய வழி இருக்குது. லவ்வர் எல்லாம் பாக்குற மாதிரி பாக்கணும், ஆனா பார்க்க கூடாது. பேசுற மாதிரி பேசணும், ஆனா பேசக்கூடாது. லவ் பண்ற மாதிரி பண்ணணும், ஆனா பண்ணக்கூடாது. எப்படி?
அதே மாதிரிதான் இவ பேச்ச கேட்கிற மாதிரி இருக்கணும், ஆனா கேட்க கூடாது.
வந்துட்டாரு லவ் எக்ஸ்பர்ட், காதல் மன்ன கமலஹாசனுக்கு அப்புறம் இவர்தான்.
ஆமா, நீ என்ன PhD முடிச்சிருக்க, அப்படியே அள்ளி விடுற.
பாப்பாக்கு அப்படியே ஏதாவது லவ் ஐடியா கூட. என்ன நொப்படியா, என்ன வேணாலும் சொல்லு, இங்கேயே நின்னு சொல்லு.
அப்படியா நான் சொல்றேன். ஆமா, இங்கதானே இவ்வளவு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் தலைகறி பண்ற வேலை.
ஆமா, அதாவது உன் லவ்வரை பார்த்த ஒரே நாள்ல அவனுடைய அண்ட்ராய்டை புடிங்கிற, சாரி சாரி சாரி, அவனுடைய ஆண்ட்ராய்டை புடிங்கிற. அதனாலதானே பேஸ்புக் வாட்ஸ்அப் அங்கிட்டு இங்கிட்டு கவனம் செதையுது.
அங்க கட் பண்ணணும் சரியா? லவ்ங்கிறது பப்ளிக் டாய்லெட் மாதிரி, எல்லாருக்கும் வந்தோடனே போகணும்னு நினைப்பான், உள்ள உடனே வெளியே வர நினைப்பான். அப்ப என்ன செய்யணும்?
ஃபெனாயில் போட்டு கழுவணும்.
இது டாய்லெட்டவா?
உன் வாயா பாப்பா கேக்குது, நல்ல ஐடியாவா குடுப்பியா?
அந்த அளவுக்கு ஏமா பொண்ணுங்களே விரும்பும்போது பசங்க விடுவாங்களா? பொண்ணுக்கு மயங்காத ஆணையும் பார்க்க முடியாது, கருவாட்டுக்கு மயங்காத பூனையும் பார்க்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? பக்குவமா பிடிக்கணும். பட்டாம்பூச்சி மாதிரி லவர்லாம் மெதுவா பிடிச்சா ஓடி போயிடுவான், இறுக்கி பிடிச்சா செத்து போயிடுவான். அப்படி நேக்கா பிடிக்கணும், புரியுதா? அதே போல அடிக்கடி லிமிட் மாறிடுறாங்க. அப்படி லிமிட் மாறினா வாமிட்ல போய் முடியும். பாத்துக்குமா, அவ்வளவுதான் சொல்லுவேன். எல்லா லவ்வரும் நல்லா கேட்டுக்க ஒண்ணு சொல்றேன், லவ்வும் கவ்வும் ஒண்ணுதான்.
எப்படி?
கவ்வு பால் கொடுக்கும், லவ் பால் ஊத்து. பாத்துக்க,
புரிஞ்சுதா?
இதெல்லாம் எப்படி பிடிச்சுன்ற பெரும் புடி பிடிக்க வேண்டியிருச்சு.
பெரிய கதை.
ஆமா,
எவ்வளவு பெரிய வீட்டுல தீப்பெட்டி இல்ல. ஏ குருசாமி, தீப்பெட்டி இருக்கா?
என்னடா இல்ல,
வெறும் வாய் வச்சுட்டு இருக்கிற வாடுறேன். அண்ணே பெட்டி இருக்கா?
ஏன்டா முதலாளிட்ட தீப்பெட்டி கேட்கறது பெரிய ஆள் ஆயிட்டீங்களா?
இது முதலாளி தொழிலாள ஒண்ணு இல்ல, யாரா இருந்தாலும் போக ஒரே மாதிரி தான்
என்ன கர்மாந்திரமோ. காலகாலத்துல வேலையை முடிச்சிட்டு வேகமா கிளம்பணும். ஊதிக்கிட்டே இருந்தா பொழப்பு ஊதுன பொழப்பா போயிடும்.
ஓ வழக்கு வழக்கு.
என்னாச்சு?
என்னது நான் இழுத்த உன் வாயில புகை வருது?
அதான்டா நானும் கேக்குறேன்.
அண்ணே மேஜிக் பண்ணாதனே.
என் வாயில எதுக்கு நான் புகை விடுறேன்?
நான் எங்கனே உன் வாயில விட்டேன்? நான் என் வாயில தான் விடுறேன், உன் வாயில புகை வருது.
ஏன்டா என் வாயை நான் வாடகையா விட்டுருக்கேன் வந்து போறேன் புகை விடுறதுக்கு?
என்னமோ தெரியல, அப்படி இருந்தாலும் கூட இருக்கும்.
எங்க விடுறா?
இந்தா.
ஏய் என்ன? யோ, எப்பல இருந்தியா இந்த பழக்கம்? இந்த ஒரு பழக்கம் தான் இல்லாம இருந்துச்சு, அதே ஆரம்பிச்சிட்டியா?
அவன் பீடி குடிக்கிறான், என் வாயில இருந்து புகை வருதுடியே.
வரும் யா வரும். அது எப்படி அவன் அடிச்சா உன் வாயில புகை வரும்? யார் காதுல பூ சுத்துற? நான் தான் பார்த்தனே, உன் வாயில இருந்து புகையா வெளில வருத.
நான் தான் பீடி குடிச்சேன், ஆனா அண்ணன் வாயில புகை வருது. எப்படி?
எப்படா வரும், எப்படா வரும்னு கேக்குறேன்.
பாரு
பாக்குறேன்டா. ஏய் இப்ப பாக்குறேன்டா. ஏய் எப்படி வருதுன்னு பாக்குறேன்டா.
பாரு
பாக்குறேன்டா.
என்னடி ஓ வாயில இருந்து புகை வருது?
என் வாயில இருந்து புகை வருது.
இன்னும் என்ன வரப்போன்னு தெரியலையே.
ஐயோ, என்னது இது? எப்படி நடக்குது?
2-3 நாள் அந்த வீட்டுல என்னமோ ஒரு மாதிரியா இருக்குடியே.
நீ அடி பாப்போம்.
ஏண்டி காம்படிஷன் நடக்குது, மாறி மாறி அடிக்க இவன் கல்யாணம் பண்ணா உனக்கு குழந்தை பிறக்குமோ?
அடி சொல்றேன்.
பாத்தியா?
டேய் கொண்டாடா, நான் ஊதுறேன்.
இந்தா புடி.
இந்த பாத்தியா? ஐயோ, முன்னாடி ஒரு ஆளுக்கு வந்துச்சு, இப்ப 2 பேருக்கு வருது. புகை மட்டும் நினைக்காத, அடுத்து வாந்தி வாந்தியா வரும், அப்புறம் ரத்த வாந்தி வரும்.
ஏதோ ஒரு ஆவி நமக்குள்ள போந்து போக போக வெளில வந்தியா?
என்ன பண்ண போறோம் தெரியல.
இனிமே நம்ம இருக்க வேணாம், சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடுவான்.
ஏண்டி சாக போற நேரத்துல அடி பணத்தை வாங்குவ? செத்து ஆவியா வந்து பணத்துல இருக்க ஒரு ரூபாய் எடுத்து செலவு கெடுப்போம். வாடி மோல நீ.
பேய் வந்துட போகுது, சீக்கிரம் வேலையை முடிக்கலாம் வாடா.
ஊட்டி குளிர் உலுக்கி எடுக்குதே. ஐயா சி, இத்தை ஏன் இங்க வச்சது? ஆம்பளைங்களா உள்ள குவார்டர் போட்டுக்கிறாங்க, நமக்கு இந்த சொட்டர் பத்த மாட்டேங்குது. இந்த அடுப்பை தான் ஏத்தணும். எங்க போச்சு தீப்பெட்டி? ச்சே, ஒரு தீப்பெட்டி வச்சா கூட தம் அடிக்க எடுத்துறாங்க. டேய் எவன்டா எடுத்தது? டேய் ஒரு தீப்பெட்டி கூட பாதுகாப்பு.
என்னடி எங்கடி பேய்?
என்னாச்சு என்னாச்சு? எங்க எங்க
என்னது?
ஏண்டி பேய் பேயின்னு உன் பேரே ஏன் சொல்ற?
யோ பேய்கிட்ட காப்பாத்தியா?
பேய் இருந்தாலும் நீ கத்துற கத்துக்கு ஓடி இருக்க முடியாது. பேய் பேய்ங்கிற அங்க ஒண்ணுமே இல்லையடி. ஏண்டா உன் கண்ணுக்கு ஏதாவது தெரியுதா?
அக்கா சொல்லு, நீ என்கிட்ட கேக்குறீங்க. இங்க என்ன தெரியுது? மொட்டையா அடுப்பு மட்டும் தான் தெரியுது. இதா நான் கை விடுறேன் பாரு, எங்க எங்க கால் விடுறேன் பாரு, எங்க தெரியுது?
எங்க தெரியுது?
இதா இங்க பாரு, எங்க
என்னடா பேய் உட்கார்ந்துருக்குதுடா?
அதான்டா நானும் சொல்றேன்.
ஒண்ணுமே இல்ல.
அக்கா, காஞ்சனா படத்தை நைட்ல பாக்காதனா கேக்குறியா? அதெல்லாம் கத்துற மாதிரி இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க.
எனக்கே வா. யோ பேயா, நிஜமான ஒரிஜினல் பேய்,
ஐயோ
நிஜமான பேய்.
இதெல்லாம் மனப்பிராந்தியமா, கொஞ்சம் அமைதியா இருமா.
எந்த விஸ்கியா இல்ல, பிராண்டியா இல்ல, நிஜ பேய்.
உள்ள போதாரா பேய் பயந்துரும்.
அடுப்புக்குள்ளே தலையை விடுறேன்.
வாடா போதும். டேய் டேய்
சொல்றேன் இல்ல, இப்ப பாரு, மூணு மட்டும் போடுறேன் பாரு.
வா வா, ஏற்கனவே எரிஞ்ச மாதிரி இருக்கு, மறுபடியும் ஏன் எரிய பாக்குற?
அண்ணே முதல்ல அக்கா நல்லா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனேன்.
டேய் சும்மாடா பரதேசி,
இவ ஒருத்தன் கேனப்பேல் பந்த கோணப்பே. ஏற்கனவே டாக்டராண்ட கூட்டு போனேன், டாக்டர் அதிர்ச்சி ஆயிட்டாரு.
டாக்டர் மட்டுமா, இங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டோம்.
சும்மா இரு.
டேய் 2-3 நாள் அப்படி தாண்டா இருக்கா. தலையில வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு ஒரு வேப்பங்குலை எடுத்து தலையிலேயே அடிச்சா
உன் தலையில அடிக்கிறேன்.
அதோட சாமி போட்டோவையும் தொடப்பத்தையும் பக்கத்துல வச்சு படுத்துக்கோ.
அப்படியே செய்யலாம். வாடி போலாம்.
யோ இப்ப பேய் இல்லையாங்க?
ஐயோ பந்தல இருந்து அங்க ஒண்ணும் இல்லடியே, நீ தான் இருக்கு இல்ல ஊண்டு ஏரியாவே அலங்கோலப்படுத்துறா.
அப்ப இருந்துச்சு, இப்ப இல்ல.
நானும் 2 வாரத்துல வீட்டே இல்ல, வா போ.
கண்ணாமூச்சி விளையாடுற பேய் நான் பார்த்தது இல்லையா?
ஏய் நீ வாடா கோழி வீசி முக்கா.
ஜோதி ஜோதி எந்திரிமா.
தூங்கி இருக்கிறையா?
ஐயோ நேரங்காலம் தெரியாம படுத்துறாளே. ஜோதி ஜோதி, ஐயோ ஏமா தூக்க மாத்திரை போடாம படுத்துட்டவாரு.
நடு தூரத்துல ஏன் எழுப்புற? தூங்குறவளை எழுப்பி தூக்க மாத்திரை குடுக்குறேன்றிய, அறிவில?
ஏமா என் கூட திருவாங்கி 4 நாதாரியே, அந்த 4 நாதாரிகளுக்கும் ஒரு புல்ல வாங்கி கொடுத்து படுக்க வச்சுட்டேன். ஏமா நம்ம படு தூங்குறக்கா ராத்திரி படைச்சிருக்கான். என் ஜாங்கிரில என் லட்டுல ஐயோ அல்வாவே சுத்தமா சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டாளா. ஜோதி உன் திருமுகத்தை ஒரு 30 டிகிரி திரும்ப, இது கதைக்காகாது போல. ஜோதி ஜோதி என்ன ஜோதி இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவ்வளவு மூச்சு வாங்குற? வாங்கிட்டே திரும்பி இருக்க. நம்மளுக்கு நான் ஃபர்ஸ்ட் நைட்டா நடக்குது, இவ்வளவு கூச்சப்படுற? முகத்தை ஒரு 3 இன்ச்சு திருப்பு.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் இல்லடா, உனக்கு லாஸ்ட் நைட்டு.
என்ன சொல்ற? ஐயோ
ஐயா, என்னயாச்சு? மூஞ்சில பெயிண்ட் பெயிண்டா இருக்குது, பெயிண்ட தொடக்கலையா?
பெயிண்ட தொடக்கலையாவா? அடிச்சு பெயிண்ட் ஆக்கிட்டு பெயிண்ட தொடக்கலையான்னு கேக்குறாங்களே.
அடிச்சா? யார் உன்னை அடிச்சது? இப்படி சவுந்து போயிருக்குது மூஞ்சில.
உம்மனா இருக்கா திடீர்னு யமனா மர்றா, ஒண்ணும் புரியலையே. அப்புறம்
சுத்தம் பண்ணி விக்கிறதுக்காக காலையில எல்லா பசங்களும் ஓடிடணும்.
ஆத்தாடி, ஒரு வழியா விட்டுட்டாளப்பா.
ஏன் இப்படி பேய் அடிச்ச மாதிரி இருக்கிற?
போதுபடி உன் பாசம்.
ஐயா,
விடு விடு தாயி, நான் என்ன பெட்ரூம்குள்ள கிச்சன் கூட வர மாட்டேன்.
இந்த கூட்டத்துக்கு தலைவன் நீதானா?
ராஜா வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சொல்லுங்க ராகுல். ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
என்ன நல்லா போயிட்டு இருக்கு? அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், வேலையை நிறுத்துங்க.
என்ன ராகுல் இப்படி சொல்றீங்க? அங்க வேலை வேகமா நடந்துட்டு இருக்குது, கொஞ்சம் வேலை தான் பெண்டிங் இருக்கு, அது 1 or 2 days முடிஞ்சிடும். என்னமாச்சு உங்களுக்கு?
ஐயா சார், இனிமே இந்த வீட்ல நாங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம் சார். இந்த வீட்ல ஏதோ பேய் இருக்குது சார்.
பேயா? என்னம்மா சொல்ற?
என் புருஷன் நான் இத்தனை வருஷத்துல ஒரு அடி கூட அடிச்சது இல்ல சார். நேத்து எனக்குள்ள ஏதோ ஒரு பேய் புகுந்துகிட்டு அவரை பொருட்டி பொருட்டி எடுத்திருக்கிற பாரு.
சார், வீட்டுல படுத்திருந்துங்க, கண்ணை திறந்து பார்த்தா நான் மரத்துல தலைகீழ தூங்கிட்டு இருக்கேங்க.
சார், கண்ணாடி பார்த்தா ஏன் மூஞ்சி தெரியல சார், பேய் மூஞ்சி தான் தெரியுது சார்.
செவுத்துல ஆணி அடிச்சா ரத்தமா கொட்டுது, அவன் தம் அடிச்சா இவன் வாயிலிருந்து புகை வருது சாரோ.
வாய் ஏண்டா வண்டலூர் வரைக்கும் வளைச்சிருக்குது பாருங்க சார், நாங்க இழுத்து வச்சு நங்கு நங்கு.
பாத்தீங்களா சார், வரும்போது வீடியோ வித்து ஆடியோட வந்தோம், இப்ப வீடியோ இருக்கு ஆடியோ போச்சு.
இன்னும் 2 நாள் இந்த வேலையை முடிச்சிட்டு போகலாமா?
நாங்க 10 நிமிஷம் இருந்தா அந்த பேய் எங்களுக்கு பால் ஊத்திரும் சார்.
ஜோலி முடிஞ்சு விடு சார்.
வாங்க போலாம் போலாம், வாங்க வாங்க போலாம்.
ஏமா பேலன்ஸ் பில்லாவது வாங்கிட்டு போங்கம்மா.
பில்லு பில்லு இங்க பேய் எங்களை கொல்லு கொல்லுன்னு கொல்லுது, பில்லு தான் முக்கியம். வாங்க போலாம், போயிட்டு.